அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். வியாசர் பாடிய மகாபாரதத்தை ஐந்தாவது வேதமாக நாம் கொண்டாடுகிறோம். ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களின் வரிசையிலே ஐந்தாவதாக மகாபாரதத்தை வைத்துச் சொல்லி பாரதமாகும் இந்த பெருங்காவியம் ஐந்தாம் வேதம் என்றே கொண்டாடப்படுகிறது. அதற்கு காரணம், வேதங்கள் தர்மத்தை வலியுறுத்தி வரக்கூடியவை. சிவபெருமான் திருவாக்காக எழுந்த வேதங்களெல்லாம் அறவழியிலே நாம் வாழ வேண்டிய அந்த மரபையும் நெறியையும் அதனால் நாம் அடையக்கூடிய நன்மைகளையும் மனம் பக்குவப்பட்டு இறைவனோடு இரண்டரக் கலக்கும் மார்க்கத்தையும் வலியுறுத்துகிறது. அந்த வழியில் மகாபாரதமும் கூட சிவபெருமானை முன்னிறுத்தி அவன் அருளாலே அவனை வணங்கித் துதித்த கண்ணனும் கண்ணனை சார்ந்திருந்த பாண்டவர்களும் எத்தனை துயர் வந்த போதும் தர்மத்திலிருந்து வழுவாமலிருந்து வெற்றியடைந்த சிறப்பையே போதிக்கிறது. அந்த அமைப்பில் மகாபாரத கதையினுள்ளே பெருங்கதையாக இருக்கும் அந்த காவியத்தினுள்ளே பல நூறு கதைகள் சிறிது சிறிதாய் தானே தோன்றி அது ஒவ்வொன்றுமே தர்மத்தை அடைந்தவன் தர்ம நிலையை எய்தியவனுடைய சிறப்புகளை சொல்லும் விதமாகவே அமைந்திருக்க பார்க்கிறோம். அப்படி அறியப்படும் கதை தொகுப்பிலே பல்வேறு கதாபாத்திரங்கள் அவரவர்களுக்கான பணியை செய்யும் போது தர்மத்தை அவர்கள் வலியுறுத்தி நடந்து கொண்ட விதத்தை அதன் மூலம் நாம் அறிகிறோம். அந்த வரிசையிலே ஜெயத்ரதன் என்ற ஒரு வீரனை குறித்தும், ஆயினும் அவன் தர்ம வழியிலே நடக்காமல் தவறியபடியால் தான் அடைந்த நிலையை குறித்தும் தான் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். ஜெயத்ரதன் அதாவது தேர் செலுத்துவதிலே எப்போதும் வெற்றியுடையவன். ஜெய என்பது வெற்றியையும் ரதம் என்பது தேரையும் குறித்து வருவதால் தேர் செலுத்துவதிலே மகாவல்லமை பொருந்தியவன் என்று பொருள்படுகிறது. க்ஷத்ரிய குலத்திலே சிந்து தேசத்தின் அரசனாகவே பிறந்தான். இவனுடைய தந்தையார் விருத்ராட்சதரர் என்பவர் இவனை பெற்றெடுத்து வளர்த்து இவனுக்கு பட்டமும் கொடுத்துவிட்டு தான் தவம் செய்யச் சென்று விட்டார். அவர் அடைந்த தவத்தின் மேன்மையால் அந்த பக்குவத்தாலே சிவபெருமான் அவருக்கு வழங்கியிருந்த வரம் மிகவும் வினோதமானது. தன்னுடைய மகன் அரசர்களுக்குள்ளே பெரும் வீரனாக இருக்க வேண்டும் என்றும், தன் மகனுடைய தலையை யாராவது கொய்து அது பூமியில் விழும்படியாய் செய்கிறார்களோ அவர்களுடைய சிரசு 1000 துண்டுகளாய் வெடித்து சிதற வேண்டும் என்று வினோதமான ஒரு வரத்தை பெற்றிருந்தார். அந்த வரத்தின் காரணத்தாலே தவத்தில் எப்போதும் மூழ்கியிருந்த இவர் இவருடைய மகனை அரசனாக்கி வைத்த நிலையில் இவருக்கு கௌரவர்களினுடைய ஒரே தங்கையான துஷாலா திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறாள்.
துஷாலை ஒரு விதத்தில் பாண்டவர்களுக்கும் தங்கை முறையில் வருபவர்தான். பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும் பங்காளிகளாக அறியப்படுவதாலே துஷாலை பாண்டவர்களுக்கும் தங்கை மரபில் வருபவள்தான். இந்த நிலையில் ஜெயத்ரதன் பாண்டவர்களுக்கும் கூட மச்சினராகவே அறியப்படுவதால் அந்த உறவுமுறையின் காரணமாக பரஸ்பரம் மரியாதையோடு தான் நடந்து வந்தார்கள். ஆயினும் மனித வாழ்க்கை விதிவசப்பட்டிருப்பதால் இவனுடைய விதியின் பயனாலே சில காரியங்கள் நடந்தேறியன. பஞ்சபாண்டவர்கள் வனவாச காலத்திலே ஒரு நாள் உணவு சேகரிக்கச் செல்லும் வேளையில் திரௌபதியை அவர்கள் தங்கியிருந்த ஆசிரமத்தில் விட்டுவிட்டு அங்கே இருந்த சில முனிபுங்கவர்களை திரௌபதியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்படியாய் கூறிவிட்டு சென்றார்கள். அவர்கள் சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த பகுதியிலே ஜெயத்ரதன் வேட்டையாடுவதற்காக வந்தான். வந்தவன் திரௌபதியினுடைய அழகை பார்த்து தான் திருமணமானவன் என்பதையெல்லாம் மறந்து திரௌபதி யார் என்பது அறியாமல் தன்னுடைய அமைச்சர்களுக்குள்ளே ஒருவனை அனுப்பி திரௌபதியின் நிலைமையை அறிந்து வரும்படியாய்ச் சொன்னான். அந்த அமைச்சனும் திரௌபதியிடம் வந்து பேச்சு கொடுத்து அவள் இந்நாள்தான் இந்த நிலையில் ஆசிரமத்தில் இருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டு வந்து ஜெயத்ரதனிடம் நடந்த விஷயங்களையெல்லாம் எடுத்துச் சொன்னான். அந்த நிலையில் திரௌபதி தன்னுடைய உறவில் வரக்கூடிய பெண் என்றும் தனக்கு அவள் தமக்கை உறவு வேண்டும் என்பதையெல்லாம் மறந்தவனாய் தன்னுடைய ஆசாபாசங்களால் கட்டுண்ணப்பட்ட நிலையிலே ஜெயத்ரதன் திரௌபதியை திருமணம் செய்து கொள்வதற்கு ஆசைப்பட்டான். இந்த ஆசையினால் பீடிக்கப்பட்ட ஜெயத்ரதன் எந்த விதமான நாணமும் இல்லாமல் நேரே திரௌபதியிடம் சென்று தன்னுடைய ஆழ்மன எண்ணங்களை எடுத்துச் சொல்லி அவளை திருமணம் செய்து கொள்ள விழையும் ஆசையையும் வெளிப்படுத்தினான். இதனால் பதறிப்போன திரௌபதை இந்த விஷயத்தை சற்றும் எதிர்பாராதவளாய் துடித்து நின்றாள். அவள் துடிதுடிப்பதை பார்த்தும் அறிவு எட்டாதவனாய் ஜெயத்ரதன் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி திரௌபதியை அங்கிருந்து கடத்திச் சென்றான். வேட்டையாடி முடித்து வந்த பஞ்சபாண்டவர்கள் திரௌபதியை காணாமல் அங்கே இருந்தவர்களிடம் விசாரித்த மாத்திரத்தில் அவள் தோழி ஒருத்தியின் மூலமாக ஜெயத்ரதன் வந்து அவளை பலவந்தமாக அழைத்துச் சென்ற செய்தியை கேட்டறிந்தார்கள். ஒரு புறத்தில் அர்ஜுனனுக்கு பெருங்கோபம் வந்தது. மற்றொரு புறத்தில் பீமனோ இப்படி செய்த ஜெயத்ரதனை கொல்வதுதான் தனக்கு சங்கல்பம் என்று புறப்பட்டான். ஆயினும் தர்மபுத்திரர் அவர்கள் இருவரையும் தடுத்து நிறுத்தி ஜெயத்ரதனை போய் பிடித்து வாருங்கள், அது போரும் என்ற அளவிலே கட்டளை பிறப்பித்தார். காரணம், ஜெயத்ரதன் தங்களுக்கும் ஒரு விதத்தில் மச்சினன் உறவில் வருவதாலே, தங்கள் தங்கையான துஷாலை அவள் விதவையாகக் கூடாது என்ற நல்லெண்ணத்தாலே. அவனை துரத்திச் சென்ற பீமனும் அர்ஜுனனும் அவன் சென்ற திசையிலே புறப்பட்டு வந்த புழுதியை வைத்து எத்தனை தூரம் சென்றிருப்பார்கள் என்பதை அறிந்து கொண்டார்கள். வில்வித்தையிலே சிறந்தவனான அர்ஜுனன் தன்னிடமிருந்த மந்திர சாத்திரங்கள் பொருந்திய அம்பை எய்தி ஜெயத்ரதனுடைய தேரை இழுத்துச் செல்லும் குதிரைகள் கட்டப்படும் விதமாய் அம்பெய்தினான். அந்த குதிரைகள் செல்ல முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டன.
அங்கே ஓடிச் சென்று அவர்களை துரத்தி போய் பிடித்த பீமனும் அர்ஜுனனும் திரௌபதியை மீட்டு அவளை கடத்திச் செல்ல துணிந்த ஜெயத்ரதனுடைய சேனையை அடித்து துவம்சம் செய்தார்கள். அவர்களெல்லாம் பக்கங்களுக்கு சிதறி ஓடிச் சென்று மறைய ஜெயத்ரதன் பீமனிடம் சிக்கிக் கொண்டான். அவனை கொல்லக்கூடாது என்று யுதிஷ்டிரர் கூறியிருந்த நிலையில் அவனை அடித்து துவம்சம் செய்து அவன் தலைமுடியை மழித்து அந்த தேரிலேயே சங்கிலியால் பிணைத்து அவனை தர்மபுத்திரரிடம் அழைத்து வந்தார்கள். அவனுடைய நிலையை பார்த்த யுதிஷ்டிரர் இவனை என்ன செய்வது என்று திரௌபதியிடம் கேட்க, தன்னுடைய உறவில் வரும் பெண்ணிற்கு இவன் கணவனானபடியால் அவனை இந்த நிலையில் விட்டு விடுவோம். அவனுடைய மானம் கர்வமெல்லாம் பங்கப்பட்டு நிற்கிறது. அரசனான இவன் தலைமுடி மழிக்கப்பட்ட நிலையிலே மக்களை சந்திக்க முடியாமல் துக்கித்து போகட்டும், அதுவே இவனுக்கு சிறந்த தண்டனைதான் என்று கூறினாள் கருணையே வடிவான திரௌபதை. இந்த நிலையில் பீமனும் தன் கோபம் குறைந்த நிலையில் அவனுக்கு உயிர்ப்பிச்சை கொடுத்து ஜெயத்ரதனை செல்லும்படியாய் கட்டளையிட்டான். அங்கிருந்து தப்பிப் பிழைத்த ஜெயத்ரதன் மக்களை சென்று பார்க்கவும் முடியாமல் தன்னுடைய கேசமெல்லாம் மழிக்கப்பட்ட நிலையிலே காட்டிலேயே சில காலம் தங்கியிருந்தான். ஏதாவது ஒரு நிலையில் பஞ்சபாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்ற சங்கல்பத்தால் கடும் தவம் செய்ய புறப்பட்டான். சிவபெருமானை நோக்கி தவம் செய்த ஜெயத்ரதன் பல காலம் பஞ்சாட்சர ஜபம் செய்து விதிப்படி வேண்டி கேட்டுக்கொண்டபடியால் அவன் தவத்தை கொண்ட சிவபெருமான் அவன் முன்பாக காட்சி கொடுத்தார். ஜெயத்ரதன் தன் ஆழ்மன எண்ணங்களையெல்லாம் சிவபெருமானிடம் வெளிப்படுத்தினான். பஞ்சபாண்டவர்களை தன் கைகளால் கொல்ல வேண்டும் என்றும் பாண்டவர்கள் வெற்றி அடையவே கூடாது என்றும் கேட்டுக்கொண்டான். சிவபெருமானோ தன்னையே எப்போதும் வழிபட்டு வரும் கண்ணன் பஞ்சபாண்டவர்களுக்கு துணையாக இருக்கிறான். அர்ஜுனனிடம் சொல்லி தன்னை வேண்டி பாசுபதாஸ்திரம், சிவாஸ்திரம் முதலியவற்றை பெறவிருக்கிறான். அதனால் யுத்தத்தில் தன்னுடைய பரமபக்தனான கிருஷ்ணனை சேர்ந்தவர்கள் பக்கம் நிச்சயம் வெற்றிதான் என்று கூறிவிட்டார் சிவபெருமான். ஆயினும் ஜெயத்ரதன் செய்த தவத்தை முன்னிட்டு ஒரே ஒரு நாள் யுத்தத்தில் உன்னுடைய பக்கம் வெற்றி இருப்பது போலே ஒரு தோற்றம் உனக்கு வரும். நீ நினைத்த ஒரு நேரத்தில் மட்டும் பஞ்சபாண்டவர்களை அடக்கி வைக்கக்கூடிய வரத்தை உனக்கு தருகிறேன் என்று வரம் கொடுத்து மறைந்தார். இந்த வரத்தை பெற்ற ஜெயத்ரதன் மீண்டும் சிந்து தேசம் சென்று தான் ராஜ்யபாரம் செய்யத் தொடங்கினான். இதையெல்லாம் கடந்து இவர்கள் வனவாசம் அஜ்ஞாதவாசம் எல்லாம் முடித்து மீண்டும் கௌரவரிடம் சென்று தங்களுக்குரித்தான பூமியை கேட்க அதையும் கௌரவர்கள் தர மறுத்தபடியால் மகாபாரத பெரு யுத்தம் மூண்டது. அதிலே கௌரவர்கள் பக்கம் தன் மச்சினர்கள் பக்கம் நின்றான் ஜெயத்ரதன். ஜெயத்ரதனும் சிந்து தேசத்தை சேர்ந்த பெரியதொரு சேனையும் கௌரவர்கள் பக்கம் நின்று யுத்தம் செய்யத் தொடங்கினார்கள். 10ஆம் நாள் யுத்தம் வரையில் முடிந்திருந்த வேளையில் 11ஆம் நாள் யுத்தத்தில் இவன் துருபதனையும் பாஞ்சால தேசத்தை சேர்ந்த வீரர்களையும் ஜெயத்ரதன் வென்றிருந்தான். அடுத்து அபிமன்யுவோடு போர் செய்ய துணிந்த ஜெயத்ரதன் அபிமன்யுவினுடைய வாழ்வித்தைக்கு முன்பாக நிற்க முடியாமல் தோற்று ஓடினான்.
அடுத்த நாள் அபிமன்யுவினுடைய வீரம் இப்படி பரிமளிக்கிறதே குருக்ஷேத்திர யுத்தத்தில், அவனை இன்று நாம் முடிக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டார்கள் கௌரவர்கள். அதற்கு தகுதியாக அவனை சக்கரவியூகம் அமைத்து அதனுள் வரும்படியாகச் செய்து அங்கே அவனை கொல்ல திட்டம் தீட்டிக் கொடுத்தார் துரோணாச்சாரியர். 11ஆம் நாள் யுத்தத்திலே சக்கரவியூகம் அமைக்கப்பட்டு அதிலே அபிமன்யு வீரத்திற்கு பேர் போன அந்த இளம் சிங்கம் தான் உள்ளே நுழைந்து சக்கரவியூகத்தின் உள்ளேயும் தான் சென்ற திசையெல்லாம் வெற்றியை ஸ்தாபித்துக் கொண்டே சென்றான். அவனை தொடர்ந்து உள்ளே செல்ல விழைந்த பீமன், அர்ஜுனன், சாத்யகி முதலியோரை ஜெயத்ரதன் உள்ளே நுழைய விட முடியாமல் படிக்கு தடுத்து நிறுத்த எண்ணம் கொண்டான். அப்போதுதான் சிவபெருமான் அவனுக்கு கொடுத்திருந்த யுத்த காலத்தில் பாண்டவர்களை ஒரே ஒரு நாள் நீ அடக்கும்படியாய் ஒரு சக்தியை வரத்தை தருகிறோம் என்ற வரம் நினைவுக்கு வர, அது இன்றைய நாள் யுத்தத்திலே நடக்கட்டும் என்ற எண்ணத்தில் உள்ளே சென்ற அபிமன்யுவை உடன் சென்று பாதுகாக்க முடியாதபடிக்கு அர்ஜுனனையும் பீமனையும் சாத்தியகியும் தடுத்து நிறுத்தினான் ஜெயத்ரதன். உள்ளே சென்ற அபிமன்யு சக்கரவியூகத்திலே சிக்குண்டு இறந்துபட்டு போனான். அன்று மாலை அர்ஜுனன் கடுங்கோபத்தோடு, இந்த நிலைக்கு நாம் பிள்ளை இறந்து போவதற்கு காரணமான ஜெயத்ரதனுடைய தலை நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாக பூமியிலே விழும் என்றும், அப்படி நடக்காமல் போனால் தான் அக்னி மூட்டி அந்த அக்னியிலே தானே இறங்குவேன் என்றும் எல்லோரும் அறியும்படியாய் பிரதிஜை செய்தான். மறுநாள் யுத்தத்தில் தன்னை எப்படியாவது காத்துத்தர வேண்டும் என்று துரோணாச்சாரியரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டான் ஜெயத்ரதன். அன்றைய நாள் யுத்தமும் தொடங்கியது. ஜெயத்ரதனை பாதுகாக்க வேண்டியும், ஜெயத்ரதன் காக்கப்பட்டால் சூரிய அஸ்தமனம் வந்துவிட்டால் அர்ஜுனன் தோற்றுப்போய் நெருப்புக்குழியில் இறங்கிவிடுவான் என்ற காரணத்தாலே ஜெயத்ரதனை பாதுகாக்கவே மூன்று விதமான வியூகங்களை அமைத்துக் கொடுத்தார் துரோணாச்சாரியர். அவைதான் பத்ம வியூகம், சூச்சிமுக வியூகம் மற்றும் சகட வியூகம் என்று சொல்லப்படுகிறது. தாமரை போன்ற அமைப்பிலே வீரர்கள் புறப்பட்டு வருவதும், ஊசிமுனை நூல் அழையும் அந்த வாசல் அளவிற்கு ஊசிமுனை வாசல் போலே ஒரு வியூகமும், சகட வியூகம் ஒரு வண்டியின் வடிவிலே வியூகமுமாய் மூன்று வியூகங்களை அமைத்தார். அந்த வியூகங்களுக்குள்ளே சென்று அர்ஜுனன் ஜெயத்ரதனை நெருங்க முடியாதபடிக்கு வியூகத்தின் அமைப்பு பாதுகாத்துக் கொடுத்தது. மாலை நெருங்கி வரும் சூழலில் ஜெயத்ரதன் தப்பித்து விட்டால் அர்ஜுனன் இறந்துபட்டு போவான் என்ற எண்ணத்தால் கண்ணன் அந்த இடத்திலே ஒரு நாடகம் நடத்தத் தொடங்கினான். அதன்படிக்கு சிவபெருமான் தனக்கு வழங்கிய சுதர்சன சக்கரத்தை ஓங்கி மேலே தூக்கி பிடித்தான். சுதர்சன சக்கரத்தின் முன்பாக சூரிய ஒளி மங்கிப் போய் சிறிது நேரம் இருள் சூழத் தொடங்கியது. அந்த அளவில் கௌரவர்களெல்லாம் இருள் வந்துவிட்டது, மாலை பொழுது வந்துவிட்டது, சூரிய அஸ்தமனம் வந்துவிட்டது, இன்னும் ஜெயத்ரதன் கொல்லப்படவில்லை, அதனால் அர்ஜுனன் தோற்றுவிட்டான், அர்ஜுனன் இறக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பி கொண்டாடத் தொடங்கினார்கள். இதை கேட்டு வியூகத்திற்குள்ளே ஒளிந்திருந்த ஜெயத்ரதன் தான் வெளிப்பட்டு அர்ஜுனனை கிண்டல் செய்து கேலி செய்வோம் என்ற எண்ணத்தோடு வந்தான்.
அந்த நேரத்தில் மனமுடைந்திருந்த அர்ஜுனனை கண்ணன் தடுத்து நிறுத்தி, இன்னும் சூரிய அஸ்தமனமாகவில்லை, அதோ ஜெயத்ரதன் தெரிகிறான் பார் என்று சூரியனை மறைத்திருந்த சுதர்சன சக்கரத்தை விலக்கினார். அப்போது அர்ஜுனன் உடனடியாக ஓங்கி உயர்ந்து செல்லக்கூடியதாய், நெடுதூரத்திற்கு செல்லக்கூடியதாய் ஒரு விசேஷ அஸ்திரத்தை பயன்படுத்தி ஜெயத்ரதன் தலையை அது கொய்யும்படியாய் எய்தினான். இந்த இடத்தில் ஜெயத்ரதனுடைய தந்தையின் வரத்தையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். யாரொருவன் ஜெயத்ரதன் தலை பூமியில் விழும்படியாய் செய்கிறானோ அவன் தலை வெடித்து சிதறும் என்று அவர் ஒரு வரம் பெற்றிருக்கிறார். இதை அறிந்த கண்ணன் ஜெயத்ரதனுடைய தலை நெடுதூரம் போய் காட்டிலே தவம் செய்து கொண்டிருந்த தன் தந்தையின் மடியில் விழும்படியாகச் செய்தான். விருத்ராட்சரர் தன்னுடைய பிள்ளையின் தலை தன் மடியில் வந்து விழுந்ததை பார்த்து அதிர்ந்தவராய் தவம் கலைந்து எழுந்தார். அவர் மடியிலிருந்த சிரசு பூமியில் விழ, தன் பிள்ளையின் தலை எப்போது பூமியை தொடுகிறதோ, யார் அதற்கு காரணமாகிறார்களோ அவர்கள் தலை சிதறும் என்ற வரத்தின்படி ஜெயத்ரதனின் தந்தையினுடைய தலை சிதறி அவரும் இறந்துபட்டு போனார். சிவபெருமானுடைய லீலா வினோதமாக ஒவ்வொரு படியிலும் மகாபாரத யுத்தத்தில் எங்கெல்லாம் கண்ணன் பாண்டவர்கள் பக்கம் நின்று அவர்களுக்காக விசேஷமாக இது போன்றெல்லாம் உதவினாரோ அங்கெல்லாம் சிவபெருமான் கொடுத்த வரம் எப்படி முன்னின்று உதவியது என்பதற்கு ஜெயத்ரதனுடைய இந்த வரலாறு முக்கிய காரணமாக அமைகிறது. இந்த நிலையில் சிந்து தேசத்தை அரசாண்டவனாகவே இருந்தாலும் ஜெயத்ரதன் தன் மனதிலெழுந்த காமத்தை அடக்க முடியாமல் திரௌபதியிடம் தவறாக நடந்து கொள்ளத் தொடங்கி அந்த காமத்தாலேயே தான் அழிந்துவிட்டு போனான் என்ற தர்ம நிலையை இழந்தவர்கள் அடையக்கூடிய இழிநிலையை இந்த கதை அறிவுறுத்துகிறது. ஜெயத்ரதனுடைய வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.